بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், இந்த மக்கத்து குஃபார்கள் இவ்வாறு சொல்லி வந்தார்கள், காலு இத்தஹதல்லாஹு வலதன், அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவன் குழந்தையை எடுத்துக்கொண்டான், அவனுக்கு குழந்தை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். சுப்ஹானஹு, அவன் அதை விட்டும் நீங்கியவன், அவன் பரிசுத்தமானவன். ஹுவல் கனியு, அவன் தேவையற்றவன். லஹு மாஃபி சமாவாதி ஒமாஃபில் அர்த், வானங்களில் பூமியில் இருப்பவை அனைத்தும் அவனுக்கே சொந்தமானது. இன் ஐந்தக்கும் மின் சுல்தான் இம்பிஹாதா, இதற்கு உங்களிடத்தில் எந்தவித தலீலும் எந்தவித அத்தாட்சியும் இல்லை. அத்தகூலூன அலல்லாஹி மாலா தஅலமூன், நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹின் மீது சொல்கிறீர்களா? குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப், அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுபவன் நிச்சயமாக வெற்றி பெற மாட்டான் என்பதையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இப்படியெல்லாம் அல்லாஹ் படைத்தவனை மறந்து வாழ்கிறீர்களே, படைத்தவனை குறித்து அல்லாஹ்வை குறித்து இப்படியெல்லாம் சொல்கிறீர்களே, மதா உன் ஃபித் துன்யா, இந்த துன்யாவிலே கொஞ்ச காலம்தான் இன்பம். சும்ம இலைனா மர்ஜிஉஹும், நம்மின்பால் அவர்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சும்ம நுதீகுஹுமுல் அதாப ஷதீத பிமா யக்ஃபுரூன் பிமா கானு யக்ஃபுரூன், அவர்கள் அல்லாஹ்வை மறுத்ததினால் அதன் காரணத்தினால் கடுமையான அதாபை நாம் அவர்களுக்கு சுவைக்க கொடுப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கத்து குஃபார்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறது. மலக்குகளை பார்த்து சொன்னாங்க, பனாத்துல்லா அஸ்தஃபல் பனாத்தி அலல் பனீன், அல்லாஹு தாலா தனக்கென்று ஆண் பிள்ளைகளோட பெண் பிள்ளைகளை எடுத்துக்கொண்டான். யார் யார் பெண் பிள்ளைகள்னா மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று சொன்னார்கள். காலத்தில் யஹூத் யூதர்கள் என்ன சொன்னார்கள், உசைர் என்ற நபியை இப்னுல்லா என்று சொன்னார், அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். வக்காலத்தின் நசாரா, நசராணிகள் என்ன சொன்னாங்க, வக்காலத்தின் நசாரா அதே போன்று மசீஹு ஈசபுன் மசீஹு இப்னுல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய குமாரன், அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். இதற்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களிலே சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குல் ஹுவல்லாஹு அஹத், அந்த சூறால என்ன சொல்றான்? அவன் ஒருவன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவன், அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன். ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னா அது யாரை மாதிரி இருக்கும்? அல்லாஹ் மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ அல்லாஹு தாலா வந்து அவன் எப்படி இருப்பான்? அவன் எல்லா படைப்புகளை ஒவ்வொரு எல்லாவற்றை விட்டும் அவன் நீங்கியவனாக இருக்கிறான், அவன் தனித்தவனாக இருக்கிறான், யாரிடத்திலும் தேவையாகவில்லை. அப்போ அல்லாஹ் சொல்றான், குல்ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹு சமத் லம் எலித், அவன் யாரையும் என்ன செய்யல, பெறவும் இல்லை, அவனுக்கு குழந்தைகள் இல்லை. வலம் யூலத், அவன் யாரால் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு தாய் தந்தையர் ஒன்றை இருந்து அப்படியும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஈடு இணையாக உலகத்திலே என்று ஒன்றுமே இல்லை என்று மக்கத்து குஃபார்கள் அல்லாஹ் பற்றி சொல்லுங்கன்னு சொன்ன பொழுது அல்லாஹ் அந்த சூறாவை இறக்கி வைத்தான், குல்ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் என்று. அப்போ பல இடங்களில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தார்கள். எப்படி அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்குன்னு என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்றான் சுபஹானஹு, நாம சுபஹானல்லாஹ் என்று சொல்றோமே, அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்லாஹ் பரிசுத்தமானவன், இப்படிப்பட்டவற்றெல்லாம் அவன் பரிசுத்தமானவன், அவன் இணைகளை துணைகளை விட்டும் நீங்கியவன் என்ற வார்த்தையை தான் சுபஹானல்லாஹ் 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 என்று நாம் சொல்கிறோம். இந்த இப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் எல்லா இணைகளை விட்டும் நீங்கியவன், அவன் தனித்தவன், அவனுக்கு வல்லமை இருக்கிறது என்று நினைத்து சொல்கிற அந்த சுபஹானல்லாஹ் தம்ல உல் மீசான், மீசான் தராசு என்ன செய்யும், அது நிரப்பும் அந்த வார்த்தை. அப்போ சுபஹானல்லான்னு சொல்லும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய வல்லமையை உணர்ந்து அவனுக்குத்தான் எல்லா சக்தியும் இருக்கிறது, வானத்தில் பூமியில் அனைத்தும் அவனுக்கு இருக்கிறது. குல்லுல்லஹு காணித்தோன், அவனுக்கு இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் அனைத்தும் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. அவனை எல்லா வஸ்துக்களும் ஒய்மின் ஷையின் இல்லா யுஸப்பி பிஹம்தி, உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் அவனை தஸ்பீஹ் செய்யுது. தஸ்பீஹ் செய்யாத என்றுமே இல்லை. ஆனால் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. வலாக்கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹகும், அவனுடைய தஸ்பீகை நம்ம வழங்க முடியாது. உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சு கொண்டு இருக்கிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபூர்ல வேதனை இருக்கிறது என்பதற்காக வேண்டி ஒரு மர பேருத்தம்பழம் மர பச்சை மரக்கட்டையை ரெண்டாக உடைச்சி அதை என்ன செஞ்சாங்க, சொருவினாங்க. இன்னைக்கு நம்ம ஜனாசா அடக்கிட்டு வந்த உடனே ஒரு கிளைய ஒரு இலையை நடுறோம்ல, ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று பச்சை மர பேரித்த மர அந்த கட்டைகளை நின்னா இது ஈரமாக இருக்கிற காலமெல்லாம் அது தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கும்.
தஸ்பீஹ் செய்கிற காலமெல்லாம் இந்த கபர்வாசிகளுக்கு உள்ள அதாவை குறைக்கும் என்று சொன்னார்கள். அப்போ உலகத்தில் உள்ள மரம் மட்டைகள் எல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ் படைத்த அனைத்தும் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆனால் இந்த மக்கத்து காஃபிர்கள் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்று சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தார்கள். பனாத்துல்லா, மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளை, பெண் பிள்ளை என்று சொன்னார்கள். இதையெல்லாம் விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமான ஹுவல் கனியு, அவன் தேவையற்றவன், அவனுக்கு குழந்தையும் தேவையில்லை, தாய் தந்தையும் தேவையில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனித்தவன், அவனுக்கு ஒப்பாக உலகத்தில் எதுவுமே இல்லை, அவன் ஒப்பாக அவன் எதன் பக்கம் தேவையில்லாதவன். இதையெல்லாம் நாம் அறி அறிய வேண்டும். அல்லாஹ்வை பற்றியுள்ள நாணம் நமக்கு இருக்க வேண்டும். அதுக்கு எந்த ஆதாரமும் அவரிடத்தில் இல்லை. அல்லாஹ்வின் மீது அவர்கள் அறியாததை அவர்கள் சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்லிவிட்டு, இதற்கான தண்டனை இந்த உலகத்தில் நீ கொஞ்ச காலம்தான் வாழ போறீங்க, மறுமையில் இதற்கான கடுமையான தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒக்காலு ஒக்காலுத்தஹதர் ரஹ்மானு வலதா, அவர்கள் ரஹ்மானுக்கு அவர்கள் குழந்தையை அவர்கள் சொல்கிறார்கள், குழந்தையை எடுத்துக்கொண்டான் என்று சொல்கிறார்கள். இதனால் இந்த வானம் பூமி வானம் வெடித்து சிதறுவதற்கு தக்காது சமாவாத்தி எத்தஃபத்தரண மின்ஹு, வானங்கள் வெடித்து சிதறுவதற்கு நெருங்கிவிட்டது, பூமி பிளப்பதற்கும். அதே போன்று ஒத்தஹிருல் ஜிபால் ஹத்தா, மலைகளெல்லாம் சுக்குநூறாக போவதற்கு நெருங்கிவிட்டது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இந்த வார்த்தையை அவர்கள் சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே இதை கடுமையான முறையிலே கண்டிக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய இணைகளை கற்பிப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ், அவன்தான் ஒருவன், அவன்தான் வணக்குவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு எந்த இலாகும் இல்லை. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுதான் ஒருவன், அல்லாஹ் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை என்று நாம் அல்லாஹுவை பற்றிய தௌஹீதிலே உறுதியானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.